தமிழ்நாட்டுடைய தேசிய உணவுனே சொல்லலாம் இந்த இட்லியை. இங்க மதீனாக்கு வரக்கூடிய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய மஸ்ஜித் நபியில இருந்து ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸ்ல வந்து நம்ம இந்த கேரளா ஹோட்டல் இருக்குது. ஒரு பங்கூஸ் ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிடுறதை விட மக்களை நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னா மஸ்ஜித் நபியில அங்க நின்றுட்டு இருக்கோம்.
வந்து வத்த குழம்பு கொடு.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா Umra வரக்கூடிய மக்கள் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, அல்லது கேரளால இருந்து வரக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, இவங்க பாதிக்கப்படக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா ஃபுட்டு தான். ஸோ நம்ம நாட்டில் உள்ள ஃபுட்டு வந்து இங்க கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா இந்த சரௌண்டிங்ல எல்லாமே வந்து பச்சை பங்கூசுடைய ஃபுட்டு தான் இங்க அதிகமா இருக்குது. ஸோ இங்க இது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து ஒரு கேரளா ஹோட்டல் இருக்குது. நம்ம அங்க போயிட்டு அங்க எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ இதுல நீங்க பாப்பீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களை இந்த சரௌண்டிங்ல பாத்தீங்கன்னா இங்க அதிகமான ஹோட்டல் இருக்குது. அதாவது மஸ்ஜித் நபி வந்து வெளியே என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா இங்க ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்குது. பட் இந்த ஹோட்டலுடைய ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம எக்ஸ்பென்ஸ். ஸோ நம்ம தமிழ்நாடு ஃபுட்டும் நம்ம ருசியா சாப்பிட்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ல உங்களுக்கு எந்த ஹோட்டலுமே கிடையாது. மக்களே நம்ம மஸ்ஜித் நபியில இருந்து கரெக்டா வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எக்ஸாக்டா வந்து 2 கிலோமீட்டர்ல வந்து ஹோட்டல் நம்ம ரீச் பண்ணிடுவோம். ஸோ அங்க போயிட்டு வந்து எந்த மாதிரி ஃபுட் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
மக்களே எங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து இங்கே பொறுமையாக பார்க் பண்ணிட்டு ஸோ இந்த ஹோட்டலுக்கு வந்து போயிடலாம். ஸோ இந்த ஹோட்டல் நேம் என்ன அப்படின்னா ஜம்ஜம் ரெஸ்டாரண்ட்டு. ஸோ நம்ம வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நார்மலாக சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு ஸ்பேஸ் உள்ள இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து ஃபேமிலிக்குன்னு சொல்லி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுனால மேலே வந்து கேட்டுட்டு நம்ம மேலே போயிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 30 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உண்டான ஒரு பெரிய ஸ்பேஸ் தான் வந்து இங்கே இருக்குது. ஸோ நம்மளும் வந்து காலையில் ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மக்களே நம்ம என்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட பார்த்தீங்கன்னா இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம், ரொட்டி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே மதினால வந்து இந்த இட்லியும் சட்னி சாம்பார் வச்சு கிடைக்கிறது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைலில் தமிழ்நாடு கேரளாவில் வந்து என்ன ஃபுட்டு கிடைக்குமோ அதோட ஃபுட்டு எல்லாமே வந்து இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே இருக்குது. ஸோ மதினால பொறுத்தளவுக்கு நீங்கள் மதினாக்கு முன்னாடி இங்கே வந்துருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு கிடைக்கிறது வந்து இங்கே சாப்பிட்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து இங்கே ஃபீல் பண்ணியிருப்பீங்க.
மக்களே இந்த கேரளா ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சிக்னேச்சர் ஃபுட்னே வந்து இந்த புரோட்டா சொல்லலாம். ஸோ அவ்வளோ கிறிஸ்பியா வந்து இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ரூம்ல இருந்து இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர். ஸோ நாங்க இங்க வந்து சாப்பிடக்கூடிய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா இந்த புரோட்டாக்காக தான் வருவோம். ஸோ இந்த புரோட்டாக்கு வந்து இவங்க வந்து இங்க பீஃப் கிரேவி, சிக்கன் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா பீஃப் வாங்கியிருக்கோம். ஸோ இதை போட்டு நம்ம சாப்பிட்டு போய் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் சான்ஸே கிடையாது. கேரளாவுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அங்க நம்ம வந்து பீஃப் சாப்பிடாம வரவே மாட்டோம். எந்த ஹோட்டல் போனாலுமே வந்து அங்குள்ள பீஃப் வந்து அவங்களுக்குன்னே ஒரு தனி மசாலா வச்சு பண்ணக்கூடிய ஒரு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஊர்ல உள்ள பக்கத்துல நம்ம கேரளாக்கு போய் ஒரு புரோட்டாவும் பீஃபும் சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமோ ஸோ அதே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுல இருக்குது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஃபுட்டு கூட இந்த ஹோட்டல் வந்து நம்ம சொல்லலாம், இந்த புரோட்டா பீஃபையும். ஸோ இவங்க பூரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல கேரளா ஹோட்டல்ல எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு கிழங்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சுண்டல் கொடுத்துருக்காங்க.
நம்ம ஒரு கேரளா ஹோட்டலுக்கு போயிட்டு பூரி சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இங்க இருக்குது. ஸோ பூரி ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஊர்ல இட்லி கிடைக்கும். தமிழ்நாட்டுடைய தேசிய உணவுனே சொல்லலாம் இந்த இட்லியை. ஸோ இந்த இட்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சாம்பார் கொடுத்துருக்காங்க, அதோட தேங்காய் சட்னி கொடுத்துருக்காங்க, ஒரு தக்காளி சட்னி கொடுத்துருக்காங்க. ஸோ மதீனால வந்து நார்மலா தமிழ்நாட்டு ஃபுட்டு கேரளா ஃபுட்டு கிடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இந்த மஸ்ஜித் நபியிலேருந்து ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸ்ல வந்து நம்ம இந்த கேரளா ஹோட்டல் இருக்குது. ஸோ இங்க வந்து நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து இங்க இட்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பஞ்சு மாதிரி சாஃப்டா இருக்குது. சாஃப்டா வேற லெவலில் இருக்கு இட்லி. பச்சை ஒரு பங்கூஸ் ஹோட்டல்ல போயிட்டு சாப்பிட்றதை விட ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஜஸ்ட் நம்ம ஊர் ஹோட்டல்ல வந்து நம்ம ஊர் சாப்பாடை வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இங்க மதீனாக்கு வரக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஊர் சைடில் ஒரு ஃபுட்டு கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி உள்ள ஃபுட்டு வந்து இந்த ஹோட்டல்ல பூரி இட்லி நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து என்னென்ன ஃபுட் இருக்கோ எல்லாமே இங்க இருக்குது. ஸோ ஈவன் லஞ்சும் சரி டின்னரும் சரி நம்ம ஊர் ஸ்டைலில் இங்க வந்து ஏற்பாடு பண்றாங்க. இதோட லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க மறக்காம செக் பண்ணிக்கோங்க.
நாங்களும் சாப்பிட்டு வெளியே வந்துட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நீங்கள் வெளியே பார்த்தாலே தெரியுது ஜம்சம் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போர்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மொபைல் நம்பர் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஃபுட்டு அவைலபிள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணி கேட்டு கூட நீங்கள் போகலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. மதீனா ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டட் வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.